28வது அதிகாரத்தில் 15வது வசனத்தை வாசிக்கும் போது, நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை என்றார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எதிர்கால பயத்தோட இருக்கிற தேவ மனுஷனுக்கு, இல்லை என்றால் ஒரு தேவ பிள்ளைக்கு, எதிர்கால பயத்தோட இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் எதிர்காலம் நல்லா தான் இருக்க போகுது, உன் எதிர்காலத்தை நான் ஆசீர்வதிக்க போறேன். அது எப்படி ஆசீர்வதிக்க போறார் என்றால், தேவ மனுஷனுக்கு என்ன சொல்றார் அப்படின்னா, நான் உன்னோடு இருந்து, நான் உன்னோடு இருந்து. சோ ஆண்டவர் உங்களோடு இருப்பாரே ஆனால், ஆண்டவர் உங்களுடைய பிள்ளைகளோடு இருப்பாரே ஆனால், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் உங்கள் எதிர்காலம் வெற்றியாய் அமையும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இன்று ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை போஷிக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் தேவைகளை சந்திக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட இருக்கிறதுனால தான் வார்த்தையினால உங்களை தைரியப்படுத்துகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட கூட இருக்கிறதுனால தான் நிறைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தருகிறார். இன்றைக்கு சகலமும் சில நேரத்தில் நேர்த்தியாய் நடக்கிறது. இந்த தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் வரும் காலத்துல உன்னுடைய எதிர்காலத்தை எப்படி ஆசீர்வதிக்க போறேன்னா, நான் உன்னோடு கூட இருப்பேனே ஆனால் கண்டிப்பாக உன்னுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாக இருக்கும். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை உங்களை நடத்துகிற தாய் உன்னுடைய எதிர்காலத்தில் இல்லாமல் போகலாம். உங்களை நடத்தி கொண்டிருக்கிற தகப்பனார் ஒருவேளை உங்களுடைய எதிர்காலத்தில் இல்லாமல் போயிருக்கலாம். அப்படிப்பட்ட கேள்விக்குறி இங்க இருக்கிற நிறைய பேர் நீங்கள் கேட்டு கொண்டிருக்கலாம். இன்னும் எத்தனை நாள் தான் பாஸ்டர் அவங்க என் கூட இருக்க போறாங்க? இன்னும் எத்தனை நாள் பாஸ்டர் என் தகப்பனார் என் கூட இருக்க போறாரு? இன்னும் எத்தனை நாள் தான் எனக்கு உதவி செய்கிற அந்த மனிதர்கள் இருக்க போறாங்க? இல்ல இல்ல, அவங்க வெகு சீக்கிரமாய் கடந்து போவாங்க. அவங்க காலம் முடிய போகுது, அவங்க இனி இருக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் உங்க கரத்தை பிடிச்சு சொல்றாரு, உன்னோடு கூட முடிவு பரியந்தம், மரண பரியந்தம், இந்த உலகத்துல இருக்கிற சகல நாட்களிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் இருப்பார். இன்றைக்கு இருக்கிற அந்த ஆண்டவர் இனியும் உங்களோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த வசனம் மட்டுமல்ல, நீங்கள் யாக்கோபுனுடைய வாழ்க்கையிலே இன்னொரு இடத்திலையும் ஆண்டவர் அதை நிரூபிக்கிறார். நீங்கள் வேதத்தில் வாசிப்பீர்களே ஆனால் ஆதியாகமம் 46ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்க போறோம். அன்று இரவில் தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்திற்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னோடே எகிப்திற்கு வருவேன், நான் உன்னை திரும்பவும் வரப்பண்ணுவேன், யோசேப்பு தன் கைகளால் உன் கண்களை மூடுவான் என்று சொன்னார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இப்பொழுது இந்த தேவ மனுஷன் யாக்கோபுக்கு அதிகமாய் வயது சென்றவனானார். இப்போ அவனுடைய லாஸ்ட் மினிட் வருகிறது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் அவன் இந்த உலகத்துல உயிரோடு வாழ போகிறான், கொஞ்ச வருடங்கள் தான் வாழ போகிறான் என்று அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா யோசேப்பு கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு முன்பாய் காணாமல் போன அந்த யோசேப்பு வந்து உயிரோட இருக்கிறாரு. அவரு அந்த எகிப்து தேசத்திற்கு போகிறதற்காக நிறைய குதிரைகளையும் ரதங்களை எல்லாம் அனுப்பிட்டாரு. நம்ம எல்லாம் கிளம்பி போலான்னு அவனுடைய குமாரர்கள் சொல்லுகிறார்கள். ஆனா யாக்கோபுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தளர்வு. ச்சே, அங்க போனா எப்படி, நம்ம இங்க வாழ்ந்துட்டோம், இங்க இருந்துட்டோம், இனி கடைசி நாளில் அங்க போனா, அதுவும் எகிப்து என்கிறது யாக்கோபுக்கு நன்றாய் தெரியும். அங்கே ஆண்டவருக்கு பிரியமில்லாதவர்கள் வாழ்கிறார்கள், அங்கே இருக்கிற ஜனங்கள் விக்கிரகாராதனைக்காரர்கள், அங்கே இருக்கிற ஜனங்கள் அதிகமாக மாந்திரிக காரியங்களிலே ஈடுபடுகிறவர்கள். ஐயோ, அங்க நம்ம போகக்கூடாது, அங்க போனா நம்முடைய விசுவாசம் கெட்டு போயிருமோ, அங்க போனா நம்முடைய சன்னதி ஒன்றும் இல்லாம அழிஞ்சிருமோன்ற ஒரு பயத்துல இருக்கும்போது ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றாரு, இல்ல இல்ல, நீ எகிப்திற்கு போகிறதற்கு நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, உன்னோடு கூட நான் எகிப்திற்கு வருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஜெபத்துல இருக்கிற வாலிப தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், ஒரு தாயா இருக்கலாம், ஒரு தகப்பனா இருக்கலாம். மகன், உன் எதிர்காலத்தை குறித்து நீ பயப்பட வேண்டாம். மக, உன்னுடைய எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டாம். அம்மா, உங்க எதிர்காலத்தை குறித்து நீங்க பயப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா, நீங்க ஒருவேளை உங்க பிள்ளைகளை பாதி வழியில விட்டாலும், நீங்க ஒருவேளை உங்க பிள்ளைகளை கரை சேர்க்க முடியாட்டாலும், நான் நம்புறேன் உங்க பிள்ளையோட இல்லைன்னா உங்க கூட யார் இருக்க போறாருன்னா கர்த்தர் இருக்க போகிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறதுனால உங்க எதிர்காலம் கண்டிப்பாக கெட்டு போகவே கெட்டு போகாது. கர்த்தர் தான் உங்க வாழ்க்கையில முக்கியம், ஆண்டவர் தான் உங்களுக்கு முக்கியம். ஆண்டவர் இருப்பாரானால், நிறைவான ஆவியானவர், நிறைவான ஆண்டவர் உங்களுக்குள்ளே இருப்பாரானால், நான் சொல்லுகிறேன், உங்க எதிர்காலத்துல ஒரு குறைவையும் நீங்கள் காணவே மாட்டீர்கள். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு குறைவையும் நீங்கள் காணவே மாட்டீர்கள். சோ இந்த முதல் நாள் உபவாச ஜெபத்துல நீங்கள் ஜெபிக்க வேண்டிய ஜெபம், உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டிய ஜெபம், ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்தால் போதும். எதிர்காலத்தை குறித்து பயப்படுகிறீர்களா? எதிர்காலத்தை குறித்து நீங்க இன்னைக்கு சொல்லுங்க ஆண்டவரிடத்துல, அப்பா என் எதிர்காலத்தை குறித்து பயமில்லாம வாழ்றதற்கு ஒன்னே ஒரு ஜெபந்தான் இருக்குது, நீர் என்னோடு கூட இருப்பீராக. ஆமென் சொல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது வேலை அநேகருக்கு இல்லை என்றாலும் உங்களுக்கு வேலையை கர்த்தர் தருவார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரே ஆனால் உங்கள் கைகளிலே பணத்தை கர்த்தர் தருவார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரே ஆனால் எதிரிகள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரே ஆனால் வியாதிகள் உங்களை ஒன்றும் செய்யவே முடியாது. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரே ஆனால் நீங்கள் அக்னியை தாண்டுவீர்கள், மதிலை தாண்டுவீர்கள், தண்ணீர்களை தாண்டுவீர்கள், வெள்ளங்கள் உங்களை சேதப்படுத்தவே மாட்டாது, சேதப்படுத்தவே மாட்டாது. சோ இந்த ஃபர்ஸ்ட் டேல நம்ம ஜெபிக்க வேண்டிய ஜெபம் என்னன்னா, எதிர்காலத்தை குறித்து பயம் வரும்போதெல்லாம் உங்க மனசு ஒன்ன சொல்லட்டும், நான் ஏன் எதிர்காலத்தை குறித்து பயப்படணும்? நான் ஏன் எதிர்காலத்தை குறித்து பயப்படணும்? என் கூட எப்பவுமே யார் இருக்கா? சத்தமா சொல்லுங்க, ஏசப்பா என் கூடயே இருக்கிறார், கர்த்தர் என் கூட இருக்கிறாரு. அதனால அந்தந்த நேரத்தில் அந்தந்த காரியத்தை அவரே எனக்காக, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? அதனால எதிர்காலத்தை குறித்து ஒரு தேவனுடைய பிள்ளை கவலைப்படவே கூடாது. இயேசு உங்களோடு கூட இருக்கிறார் என்கிற நிச்சயம் உங்களுக்கு இருக்கா? அப்போ நீங்க எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டாம். அவர் பார்த்துக்குவாரு, அவர் பார்த்துக்குவாரு. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று அவர் கூப்பிட்டு, என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். சோ நீங்க ஜெபிக்க வேண்டிய ஜெபம் எல்லாம் ஒண்ணு, நீங்க மட்டும் என்னை விட்டு என்ன பண்ணிடாதீங்கப்பா. என் வேலை போனாலும் பரவாயில்லப்பா, என் பணம் போனாலும் பரவாயில்லப்பா, என் வீடு போனாலும் பரவாயில்லப்பா, என் அம்மா அப்பாவை எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லப்பா, ஆனா ஒண்ணு, நீங்க மட்டும் என்னை விட்டு போயிடாதீங்க, என் கூட இருங்க. கர்த்தருக்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவு, கர்த்தருக்கும் உங்களுக்கும் உள்ள நெருக்கத்தை மட்டும் உற்றாதீங்க, உற்றாதீங்க. எதிர்கால பயம் யாருக்குள்ள வரணும்னா கர்த்தர் இல்லாதவங்களுக்கெல்லாம் எதிர்கால பயம் வரும். அப்போ கர்த்தர் உங்களுக்குள்ள இருக்கிறாரா, அவரை நீங்க எப்பவுமே விடாம நீங்க பார்த்துக்கொள்ளணும். ஸோ ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாமா இந்த காரியத்திற்காக? கரங்களை மேலே உயர்த்தி எல்லாரும் சொல்லுவோம், ஆண்டவரே இந்த முதல் நாள் உபவாச ஜெபத்துல எல்லாரும் சொல்லுவோம், ஆண்டவரே நீர் என்னோடு கூட இரும் ஆண்டவரே என்று சொல்லுங்க.
ஹல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி, சத்தத்தை உயர்த்தி, தகப்பனே அப்பா என்னோடு நீர் இரும். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கும்போது உங்களுடைய எதிர்காலம் மிக வெற்றியாய் வெற்றியாய் அமையும், அமையும். ஹல்லேலூயா. தகப்பனே என் கூட ஆண்டவரே நான் பரலோகம் வருகிற வரைக்கும், ஆண்டவரே இந்த உலகத்தை விட்டு வருகிற வரைக்கும், என் பிள்ளை உங்க சமூகத்துல வர்ற வரைக்கும், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, நீர் எங்களோடு கூட இருந்தால் போதுமப்பா. நீர் என்னோடு இருமாண்டவரே, என் பிள்ளையோடு இருமாண்டவரே, ஓ ஜனங்களோட இருங்க ராஜா, ஜனங்களோட இருப்பீராக. ஹல்லேலூயா. நீங்கள் அது மட்டுமல்ல, வேதத்துல மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல கடைசி அதிகாரத்திலே கடைசி 2 வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28வது அதிகாரத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். 28வது அதிகாரத்தில் கடைசி 19வது 20வது வசனத்தை, சரி 18, 19, 20 வாசிக்கும் போது, அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜனங்களையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவைகள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சீடர்கள் ஆண்டவரோடு நடந்தார்கள், ஆண்டவரோட சாப்பிட்டார்கள், ஆண்டவரோட பிசாசு துரத்த போனாங்க, ஊழியம் செய்தார்கள். இப்போ ஆண்டவர் கல்வாரி சிலுவையிலே மரித்து உயிர் தெழுந்து தங்களோடு கூட இருப்பார் என்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருந்துருச்சு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் இங்கே இருக்க முடியாதுப்பா, நான் என் பிதாவினிடத்திற்கு கடந்து போகிறேன், உங்களுக்காக ஒரு வீட்டை ஆயத்தப்படுத்துறதற்கு நான் போகணும் அப்படின்னு ஆண்டவர் அந்த பரமேறி செல்லும் போது, ஆண்டவர் போயிட்டாரே, இனி நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம எதிர்காலம் என்ன, நம்முடைய ஊழியம் என்னன்னு சொல்லும்போது கர்த்தர் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் போனேன்னு நினைக்காதீங்க, நான் உங்களோடு கூட ஆவியானவராய் நான் உங்கள் மேல் இறங்கி வந்து உங்களோடு கூட இருப்பேன். ஸோ அவருடைய எதிர்கால பயம் அப்படியே நீங்கிருச்சு. பெரிய ஊழியக்காரர்களாய் மாறினார்கள். இயேசு அவர்களோடு இருக்கும்போது அவர்கள் நிறைய காரியங்களுக்கு பயந்தார்கள். ஆனா அதுக்கப்புறம் அவங்களுக்கு பயமே இல்லை. அதுக்கப்புறம் சாப்பாடை குறித்து பயப்படலை, வேலையை குறித்து பயப்படலை, ஊழியத்தை குறித்து பயப்படலை, எதிரியை குறித்து பயப்படலை, தைரியமா ஊழியம் செஞ்சாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, இயேசு நம்ம கூட, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்முடைய ஆயுசு முடிகிற வரைக்கும் ஒருவரும் ஒன்றும் செய்யவே முடியாது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இன்று வீட்டில் போய் நீங்க அப்படிதான் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, அந்த எதிர்கால பயம் உங்களுக்குள்ள வரும்போதெல்லாம் நீங்க இருக்கிறீங்கப்பா, எனக்கு எதிர்கால பயம் இல்லை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.